அதிதேவதைகளை வர வைக்கும் மருதாணி செடி, மருதாணி பூ, மருதாணி வேர், பட்டை எதுவாக இருந்தாலும் ஓகே தான். வீட்டில் பண வரவு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு லக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த அப்படியே ஆகட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயம். ஆக ஒவ்வொரு வீட்லேயும் அந்த காலத்தில் மருதாணி செடி இல்லாமல் கிடையாது. வெள்ளிக்கிழமை அதேமாதிரி அமாவாசை பௌர்ணமி காலங்களில் நம்ம அதுக்கு தூபதீபம் காட்டி தேவதைகள் இருப்பார்கள். அதான் செங்குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குமரி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தேவதைகளுடைய வம்சத்தின் மிகப்பெரிய ஒரு அழகு. வீடு அமைதியான சொரூபமாக இருக்க வேண்டும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டும், நம்ம நினைச்ச காரியங்கள் வெற்றிகரமாக நினைக்க வேண்டும், காரிய சித்தியோடு இருக்க வேண்டும், பலமாக வளமாக இருக்க வேண்டும். இது எல்லாமே இதில் இருக்க லக்குன்ற ஒரு விஷயத்துல இருக்குது. தெய்வீகம், தெய்வம் நின்று நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தா வச்சுக்கோ அப்படின்ற ஒரு வரத்தை தர வேண்டும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதிதேவதைகளை வர வைக்கும் மருதாணி செடி, மருதாணி பூ, மருதாணி வேர், பட்டை எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதிதேவதைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ வந்து முருகன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடம்பன் இடும்பன் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதிதேவதைகள் இருப்பாங்க, உபதெய்வங்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தான் வீட்டில் பண வரவு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு லக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த அப்படியே ஆகட்டும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயம். ஆக ஒவ்வொரு வீட்லேயும் அந்த காலத்தில் மருதாணி செடி இல்லாமல் கிடையாது. மருதாணி செடி அவசியமான ஒன்று. அதை வந்து ஒரு சின்ன தொட்டிலாவது எல்லாரும் வளர்க்க ஆரம்பிச்சிடணும். வெள்ளிக்கிழமை மட்டும் பார்த்திங்கன்னா அதுக்கு தூபதீபம் காட்டி அதுக்கு வந்து ஒரு சொட்டு தேன் மட்டும் அதோட வேரில் வேர்க்காலில் விட்டால் போதும். சுத்தமான தேன் வந்து ஒரு சொட்டோ இல்லை ஒரு அரை டீஸ்பூனும் நம்ம அதை தேனில் போட்டு மிக்சிங் தண்ணியை ஊற்றி விட்டுற வேண்டியதான். இதுதான் அற்புதமான விஷயம். அந்த தேன் வந்து நம்ம செடிக்கு போடல, அந்த செடியில் தேவதைகள் அமர்ந்திருப்பார்கள். மருதாணி செடியை அவ்வளோ வாசமாக கடவுள் படைச்சிருக்காங்க. மயக்கும், மனதை மயக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னாக்கா சாயந்தர வேலையில் இப்படி உட்காந்திங்கன்னா அதுக்கு கீழே நீங்கள் மைண்டு மெடிடேஷன் பண்ண தெரியல, அரமா தெரப்பி மாதிரி வேலை செய்யும். இது அழகாக பார்க்கறதுக்கு வெளியே வெளியேன்னு அழகாக சின்ன சின்ன சின்னதாக மோ ஸ்டார் மாதிரி பூத்திருக்கும். அந்த இலையிலேருந்து வரக்கூடிய அற்புதமான வாசம் இருக்குது பாருங்க. மருதாணி அரசாணியை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொல்லும் என்றால் அந்த கொல்றது கிடையாது, வீட்டிற்கு வரவழைக்கும். ஸோ அப்போது வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் இருக்கும். ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லி செடி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, மல்லிகை செடி வச்சுருப்பாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ம மருதாணி வச்சுருப்பாங்க, கொல்லைப்புறத்துலையும் வச்சுருப்பாங்க. எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இப்போல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸாக மாறிட்டதுனால பால்கனியில் ஒரு சின்ன செடியாக அது நல்லா பெருசாக வந்தோடனே நம்ம எங்கேயாவது பெருசாக நட்டு வச்சுட்டு திருப்பி சின்ன செடியாக வச்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது பெருசாக வளர்ந்துரும், இது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் வளர்ந்துருச்சு, பால்கனியை தாண்டிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு கொண்டு போய் கிராமப்புறங்கள்லையோ இல்லைன்னா நர்சரிலேயோ கொடுத்தா கூட அவங்க எங்கேயாவது சேல் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லையா அவங்க ஊர் ஊர் ஊர்காட்டுகளில் போய் நீங்கள் வச்சிடலாம். ஆக இல்லைன்னா ஏதாவது ஒரு காட்டில் போய் நீங்கள் போய் குழி நோண்டி வச்சுட்டு வந்தாலும் அது அழகாக வளர்ந்து நிற்க போகுது.
சரிங்களா? அதே மாதிரி நம்ம குட்டியாக நம்ம வளர்த்துக்கிட்டே வரலாம். வெள்ளிக்கிழமை அதேமாதிரி அமாவாசை பௌர்ணமி காலங்களில் நம்ம அதுக்கு தூபதீபம் காட்டி நம்ம ஒரு சொட்டு தேன் வச்சா போதும். இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் தேன் வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதுமான விஷயம். தூபதீபம்னா சாம்பிராணி, அதுவும் ப பால் சாம்பிராணி மட்டும் நம்ம ஏற்றினாலே போதும். ஊதுபத்தி காட்டலாம். மனதார என் வீட்டின் தேவதைகளே, என் குடும்பத்தையும் என் குல தெய்வத்தையும் ஆளும் தேவதைகளே, கூட இருக்கும் தேவதைகளே, என்னை என் குடும்பத்தையும் காப்பாற்றுவீராக. அவ்வளோதான் சிம்பிள். மனசில் நம்ம வந்து வேண்டது எல்லாமே என்னது, நல்ல பணப்புழக்கம் இருக்க வேண்டும், அன்னபூரணியாக பஞ்சம் இருக்கக்கூடாது, சாதம் இருக்கணும், வயிறார சாப்பிட்றதுக்கான விஷயம் குறை இருக்கக்கூடாது. அதேமாதிரி உலகம் நல்லா இருக்கட்டும். ஏன்னா இந்த தேவதைகள் கனெக்டட் டு எல்லா தேவதைகளையும், தேவதைகளை வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக ஜாலி ஜாலியாக சந்தோஷமாக சுற்றி தெரியக்கூடிய ஒரு பட்டாம்பூச்சி மாதிரியான விஷயங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய் உட்காந்துருக்கும் பட்டாம்பூச்சி மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மருதாணி செடியில் நிறைய இருக்கும். அடுத்தது கருநொச்சி செடியில் இருக்கும், நொச்சி செடிகளில் இருக்கும். அதனால தான் வீட்டிலலாம் அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ மருதாணி செடியில் நம்ம அவ்வளோ அற்புதமான தேவதைகள் இருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து தூப தீபம் காட்டலாம், சாம்பிராணி காட்டலாம், கற்பூரம் காட்டலாம். பச்சை கற்பூரம் the best. அந்த ஒரு ஸ்பூன் தேன் ஆர் ஒரு சொட்டு தேன் அவங்களுக்கு மிக மிக மகிழ்வை தரும். அவ்வளோ தேன் பிடிக்கும் தேவதைகளுக்கு, தேன் ரொம்ப பிடிக்கும், பானக்கம் ரொம்ப பிடிக்கும், வெல்லம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு தேன் கிடைக்கலன்னா வெல்லம் கூட வைக்கலாம். ஆக நம்ம செடிக்கு ஊற்றுறதை விட அந்த தேவதைகள் எடுத்துப்பாங்க, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தத்தில் இதே பேட்டர்னில் செங்குமரி, குமரின்னு சொல்லுவாங்க இல்லையா, கற்றாழை, கற்றாழைக்கும் இதே குணம் உண்டு. ஸோ நீங்கள் வந்து இந்த மருதாணி செடியும் வச்சுக்கலாம், கற்றாழை செடியும் வச்சுக்கலாம். அதே மாதிரி கற்றாழை செடியிலையும் தேவதைகள் இருப்பார்கள். அதான் செங்குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குமரி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தேவதைகளுடைய வம்சத்தின் மிகப்பெரிய ஒரு அழகு. ஆக வீடு அழகாக இருக்க வேண்டும், உயிர் வாழ்கிற கூடு அழகாக இருக்க வேண்டும், தெய்வம் கம்ஃபர்ட்டாக இருக்க வேண்டும், வீடு அமைதியான சொரூபமாக இருக்க வேண்டும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்க வேண்டும், நம்ம நினைச்ச காரியங்கள் வெற்றிகரமாக இருக்க வேண்டும், காரிய சித்தியோடு இருக்க வேண்டும், பலமாக வளமாக இருக்க வேண்டும். இது எல்லாமே எதில் இருக்க லக்குன்ற ஒரு விஷயத்துல இருக்குது. தெய்வீகம், தெய்வம் நின்று நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தா வச்சுக்கோ அப்படின்ற ஒரு வரத்தை தர வேண்டும். இதெல்லாம் தெய்வத்துக்கு ஒரு கம்ஃபர்ட் வேணும். கம்ஃபர்ட் சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் கம்ஃபர்ட்டாக இருக்க வேண்டும், அதிதேவதைகள் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்க வேண்டும். இதெல்லாமே இந்த மருதாணி செடிக்கு உண்டு. அதனால தான் நான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி பூ செடி, அந்த தண்டு வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து கிடச்சிச்சினாக்கா அதை பவுடர் பண்ணி வச்சுட்டு சாம்பிராணியோடய போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பிடிக்கும். இப்படியும் போடலாம். சாம் மருதாணி இலை, மருதாணி பூ, மருதாணி விதை இருக்குது பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் நம்ம பவுடர் பண்ணிக்கிட்டு நார்மலாக வெள்ளிக்கிழமை தூபம் கூட போடலாம். ஆக இப்படியும் செய்யலாம். செடியையும் நம்ம வணங்கி வந்தாலே போதுமான விஷயம். நம்ம பேசுகிறத கேட்கறது எல்லாமே செடி கேட்குதா இல்லையோ, ஆனால் தேவதைகள் கேட்பார்கள். அதான் மருதாணி செடிக்கு அவர் ஒரு மகத்துவம், ஒரு மிகப்பெரிய வாசம் உண்டு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவதைகள் மட்டும் கிடையாது, தெய்வத்திற்கும் பிடிக்கும். நம்மளுடைய நார்மலாக ஒரு ஒரு டென்ஷனான ஒரு ஆள்கிட்ட போய் மருதாணி பூ நல்லா கசக்கி கொஞ்ச நேரம் மோந்தி பார்க்க சொல்லுங்கள், ஃப்ரீ ஆகிடுவாங்க.
ஒரு நல்ல ஒரு பிபி இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் நல்லா அந்த மருதாணி இலை ப்ளஸ் பூ நல்லா கசக்கி கொண்டு போய் இந்தாப்பா ஒரு துணியில் வச்சு நல்லா வெள்ளை துணியில் மடித்து முடிச்சு போட்டு இதை மட்டும் மோந்துக்கிட்டே இருன்னு அப்படின்னு சொல்லுங்க, உடனே ஃப்ரீ ஆயிடுவாங்க. அதே மருதாணி பூ இலை அதேமாரி பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி நீங்கள் நல்லா முடிச்ச மாதிரி போட்டு நல்லா ஸ்மெல் பண்ணி பாருங்கள். ஸ்ட்ரெஸ் இருந்த இடம் தெரியாது, பிபி இருந்த இடம் தெரியாது. ஆக நம்ம சக்ராஸ் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த சின்ன முடிச்சியில். இல்லைன்னா சும்மா இப்படி கூட மோந்து பார்க்கலாம். இப்படி பல விஷயங்களில் மருதாணி பூ மருதாணி இலைக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அதனால தான் கையில எல்லாம் ப பெண்களுக்கு வச்சாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அக்குப்புள்ளி அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த மருதாணி உள்ள வேலை செய்யும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. அவங்க ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், மெலோனின் சூப்பராக இறக்கி கொடுக்கும். ஏன்னா முக்கியமாக தேவதைகள் கூட நின்று அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா மருதாணி வாசத்துக்கு அங்கேயும் உட்காந்துருப்பாங்களே, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்ங்கிறது மட்டும்தான் நிசப்தமாக உண்டு. இது தசாஸ்து, நீ நினச்ச காரியம்லாம் வெற்றி ஆகட்டும்ங்கிறது தான் தேவதைகளோட வார்த்தைகள் எல்லாமே. அவங்கள்ட்ட மைனஸே கிடையாது, ப்ளஸ் தான். நீ என்ன நினைக்கிறியோ அதனால தான் எல்லாம் சொல்லுவாங்க, நீ நெகட்டிவாக நினச்சிடாத, அது அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இன்னைய சூழ்நிலையில் நம்மகிட்ட நெகட்டிவாக நினைக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது சில ஃபெயிலியர்ஸ் தொத்திக்கிட்டே இருக்கிறதுனால சொல்ல முடியாது. ஆனாலும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த நல்லதே நடக்கட்டும், அவ்வளோதான். ஃபர்கிவ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இரவும் படுக்கும் போது தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த தவறுகளுக்கு மன்னிக்கவும். பிரபஞ்சத்துக்கிட்ட தான் கேட்க போகிறீங்க. கேட்டுட்டு தூங்குங்க, நல்ல தூக்கம் இருக்கும், உங்களுக்கு வியாதி குறையும், டென்ஷன் இருக்காது, காலையில் சந்தோஷமாக எழுந்திரிக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.